இயேசுவின் பிள்ளைகள். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியது என்று உணர்ந்து பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். இனி எவ்விதமாக இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆனாலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாம் அவரை காண்பதினால் அவருடைய சாயலாக இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் அவர் சுத்தமுள்ளவராக இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறான். பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான். நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள். அவரிடத்தில் பாவம் இல்லை. அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை. பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை. பிள்ளைகளே, நீங்கள் ஒருவராலும் ஏமாற்றப்படாமல் இருங்கள். நீதியை செய்கிறவன் அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறது போல தானும் நீதி உள்ளவனாக இருக்கிறான். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனென்றால் பிசாசானவன் ஆரம்பம் முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய செயல்களை அழிப்பதற்காக தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான். ஏனென்றால் அவருடைய வித்து அவனுக்குள் நிலைத்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் யாரென்றும் பிசாசின் பிள்ளைகள் யாரென்றும் வெளிப்படும். நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் இல்லை. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளிலே நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து பரிபூர்ணமாக உங்களுக்கு அருளிச் செய்து இம்மையில் நீங்கள் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்து கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் பில்லி சண்டே. இவருடைய பிறப்பு 19ஆம் தேதி நவம்பர் மாதம் 1862ஆம் வருடம். இவருடைய இறப்பு 6ஆம் தேதி நவம்பர் மாதம் 1935ஆம் ஆண்டு. இவருடைய நாடு இங்கிலாந்து. இவருடைய தரிசன பூமி அமெரிக்கா.
பேஸ்பால் என்பது ஒரு வகை விளையாட்டு. இது இங்கிலாந்து தேசிய விளையாட்டாகும். கிரிக்கெட் எவ்வளவு பிரபலமடைந்துள்ளதோ அதுபோலவே பேஸ்பால் விளையாட்டும் பிரபலமானது. பில்லி சண்டே ஒரு விளையாட்டு பிரியர். 1800ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு பேஸ்பால் விளையாட்டு பிரபலமடைந்த போதிலும் திறமைமிக்க முன்னணி வீரராக விளங்கினார் பில்லி. இவர் புகழ் எங்கும் பரவ ஆரம்பித்தது. ஒரு நாள் தற்செயலாக ஒரு சுவிசேஷ கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டார் பில்லி. சுவிசேஷகர் கர்னல் கிளர்க் என்பவர் ஆவியின் அபிஷேகத்துடன் இறைச்செய்தியை பகிர்ந்து கொண்டார். பில்லியின் உள்ளத்தில் ஆண்டவர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். அன்றே தன்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தார். பில்லியின் வாழ்வு மாற்றம் பெற்றது. அறிவர் சப்மென் என்பவருடன் ஊழியத்தில் இணைந்தார். சொற்ப வருமானம் மிகுந்த கஷ்டத்தை கொடுத்தது. அன்றாடம் திண்டாட வேண்டிய அவல நிலை அவருக்கு ஏற்பட்டது. அச்சமயம் பேஸ்பால் கிளப்புகள் பல அவரை அழைத்தன. அதிக சம்பளம் தருவதாக ஆசை வார்த்தை கூறின. பில்லியோ ஊழியத்தில் முன்வைத்த காலை பின்வைக்கப் போவது இல்லை என்று உறுதியாக இருந்தார். பில்லியின் உத்தம குணத்தை ஆண்டவர் இயேசு அங்கீகரித்தார். அவரை பயன்படுத்த ஆரம்பித்தார். விரைவிலேயே அமெரிக்க தேசத்தின் பிரபலமான ஒரு பிரசங்கியாராக மாறினார். இவரின் பேச்சை கேட்க ஆயிரக்கணக்கானோர் பல பாகங்களிலிருந்து திரண்டு வந்தனர். அந்நாட்களில் அமெரிக்காவில் மதுக்கடைகள் எங்கு பார்த்தாலும் நிரம்பி வழிந்தன. குடிவெறியினால் பல குடும்பங்கள் சீரழிந்து போயின. இந்நிலையை மிகுந்த வன்மையாக கண்டித்தார் பில்லி. இதனால் மதுபான தடை சட்டம் கொண்டு வரப்பட்டு மக்கள் புதுவாழ்வு வாழத் தொடங்கினர். ஆசரிப்பு கூடாரம் என்ற பெயரில் பல திருச்சபைகளை கட்டிய பில்லி மக்களின் ஆத்மீக வாழ்வை பலப்படுத்தினார் என்றால் மிகையாகாது. அன்பரே, உங்கள் புகழ் அனைத்தையும் இயேசுவின் பணிக்கு செலவிட முடியுமா? மனிதன் வெற்றியை விரும்புகிறான், ஆனால் தேவன் நம்மிடம் உண்மையை எதிர்பார்க்கின்றார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பேர் புகழுக்காக மனிதன் அனுதின வாழ்க்கையில் போராடி கொண்டிருக்கின்றான். தனக்கொரு பேர், தனக்கொரு அந்தஸ்து, தனக்கொரு புகழ் வேண்டும் என்று சொல்லி அதற்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அவையெல்லாவற்றையும் சிந்தித்து கொண்டிருக்கிறான் மனிதன், மனுஷி. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பேர் புகழ் வேண்டாம், கர்த்தருடைய ஊழியமே மேலானது என்று சொல்லி இந்த பில்லி முன்வைத்த காலை பின்வைக்காமல் உறுதியாக தரித்திருந்தார். வறுமை வாட்டிய பொழுதும் ஆசை வார்த்தைகள் வந்து விழுந்த பொழுதும் அதற்கு இடம் கொடாதபடிக்கு ஊழியத்தை உண்மையாகச் செய்தார். கர்த்தர் அவரை கனப்படுத்தினார். அது மாத்திரமல்ல, புகழை மட்டும் அவர் விட்டு கொடுக்கவில்லை. சமுதாய சீர்திருத்த பணியும் செவ்வையணி செய்திருக்கின்றார்.
மது பழக்கம் என்பது இன்றளவும் மனிதனுடைய வாழ்வை சீரழித்துக் கொண்டிருக்கின்றது. பல மாநிலங்களிலே மது தடை செய்யப்பட்டிருந்தாலும் இன்றும் இந்திய தேசத்தின் பல பகுதிகள் மது விற்பனையில் திளைத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அநேகர் இந்த குடிப்பழக்கத்தினாலே தங்கள் வாழ்க்கை அழித்து கொண்டிருக்கின்றார்கள். அநேக மாநிலங்கள் இந்த சாராயத்தை விற்றே தங்களுடைய மாநிலத்தின் பெருஞ்செலவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த மதுபானம் ஒழிக்கப்பட வேண்டும், நிறுத்தப்பட வேண்டும். இதில் அடிமையாக இருக்கிறவர்கள் விடுதலை பெற வேண்டும். அதற்காக நம்முடைய அர்ப்பணிப்பையும் நம்முடைய குரல்களையும் நாம் ஓங்கி ஒலிக்கச் செய்ய வேண்டும். இதைதான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இந்த காரியத்தை நாம் செய்யும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் பரிபூர்ணமாய் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோசுவா 11ஆம் அதிகாரம், ஏசாயா 15ஆம் அதிகாரம், 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியிலே வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.